Hello friends, welcome to Athiyaman team. இந்த வீடியோவில் நம்ம 9th standard book வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் பார்ட் 3 வீடியோ இது. இந்த செஷனில் வந்து பிரதம மந்திரி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மத்திய அரசில் இருக்கக்கூடிய நிர்வாகம் சம்பந்தமான உறுப்பினர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்கள பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறது பிரதம மந்திரி. ஸோ பிரதம மந்திரி அப்படிங்கிற போஸ்ட் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொசிஷன் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து நாட்டு முறையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம அமைச்சரின் தலைமையிலான ஒரு நிர்வாக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அந்த அமைப்பு வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களவையில் பெரும்பான்மை பெற்றுள்ள கட்சியின் தலைவரை பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். ஸோ குடியரசுத் தலைவர் கான்செப்டில் பார்த்தது தான் இங்கே அவர் வந்து பிரதம அமைச்சரை நியமனம் செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதே போல் இங்கே மக்களவையில் யார் பெரும்பான்மை பெற்றுள்ள கட்சி தலைவராக இருக்காரோ அவரை வந்து பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். பிரதம அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் அவரது அமைச்சரவை நியமனம் செய்யப்படுகிறது. ஸோ கேபினெட் எப்படி நியமனம் செய்வாங்க? கேபினெட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்களே, அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவர்களெல்லாம் பிரதம அமைச்சரின் ஆலோசனை பேரில் இவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து நான் வந்து போஸ்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸோ அவங்கள வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். ஸோ அமைச்சரவையின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர், சரிங்களா? ஸோ முதல் பிரதம அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. தற்போது யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரதமர் யார்? ஸோ இது வரைக்கும் இந்தியாவில் இருந்த பிரதமர்கள் யார்? அவங்க எவ்வளோ ஆண்டு காலம் இருந்தாங்க? அவங்களுடைய பெயர்கள் என்ன? இதை எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பிரதம அமைச்சர் மற்ற அமைச்சர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்து அவர்களின் பணிகளை மேற்பார்வையிடுகிறார். அரசின் நடவடிக்கைகளை பிரதமரின் தலையில் அமைந்த அமைச்சரவை நிறைவேற்றுகிறது. எனவே இவர் அரசியல் தலைவர் என போற்றப்படுகிறார். அடுத்து மேலும் அதாவது அரசின் நிதிக்குழு, தேசிய ஒற்றுமைக்குழு, திட்டக்குழு போன்றவற்றின் தலைவராகவும் விளங்குகிறார். ஸோ வேற என்ன, அமைச்சரவை குழுக்கு தலைவராக இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிக்குழுவுக்கு தலைவராக இருக்கிறார், தேசிய ஒற்றுமை குழுக்கு தலைவராக இருக்கிறார், திட்டக்குழு, பிளானிங் கமிஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் தலைவராக இருக்காரு, சரிங்களா? ஸோ இந்த போல் நிறைய கமிஷன்ஸ் இருக்கும், கமிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த என்னென்ன கமிஷன், கமிட்டிஸ் இதெல்லாம் தனியாக நம்ம வந்து ஒரு வீடியோஸில் பார்க்கும். மற்ற கமிஷன் அண்ட் கமிட்டிஸ் எது எதெல்லாம் நம்ம பார்க்கும்போது டெக்ஸ்ட் புக்கில் வருதோ ஸோ அதையெல்லாம் அப்பப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். அடுத்து அமைச்சரவை. அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமைச்சர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் கிடையாது. அதாவது மக்களவையில் வந்து இவ்வளோ உறுப்பினர்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் இருக்குது, இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மக்களவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ், இவங்களெல்லாம் வந்து அமைச்சர்களை வந்து கேபினெட் மினிஸ்டர் வந்து தேர்ந்தெடுப்பார், பிரதமர் வந்து தேர்ந்தெடுப்பார். ஸோ அதில் இந்தந்த டிபார்ட்மெண்ட் தான் இருக்கணும், இத்தனை அமைச்சர்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான லிமிட் கிடையாது. ஸோ எண்ணிக்கை வந்து வரையறுக்கப்படவில்லை. ஸோ மூன்று வகையான அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்படுகிறார்கள். ஸோ ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கேபினெட் அல்லது அமைச்சரவை அமைச்சர்கள், இன்னொன்று ராஜாங்க அமைச்சர்கள், இன்னொன்று இணை அமைச்சர்கள்.
ஸோ இது வந்து மூன்று வகையான அமைச்சர்கள். ஸோ இது வந்து மூணு கேட்டகரியாக அமைச்சர்களை வந்து நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேபினட், அதாவது அமைச்சரவை அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். சரிங்களா? கேபினட் அமைச்சர்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கேபினட் அமைச்சர்கள் அப்படிங்கிறது என்னென்னா, அரசின் கொள்கைகளை வகுப்பவர்களாகவும் அரசின் பல்வேறு துறைகளை தலைமையேற்று நடத்துபவர்களாகவும் திகழ்கின்றனர். ஸோ கொள்கைகளை வகுப்பவர்கள், என்னென்ன தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கொள்கைகளை வகுக்கப்பவர்கள். அதுக்கப்புறம் பல்வேறு துறைகள், ஸோ ஒவ்வொரு துறைக்கும் கல்வித்துறை, கப்பல் துறை, ரயில்வே, ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒவ்வொரு மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த துறைகளை தலைமையேற்று நடத்துபவர்கள் கேபினெட் மினிஸ்டர். சரிங்களா? அவர்கள் தங்களுக்கு அளிக்கப்பட்ட அரசு துறைகளின் தலைமை நிர்வாகிகளாக இருக்கிறார். ஸோ அப்போ அந்த துறைகள் வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரயில்வே துறை ஒதுக்குறாங்கன்னா ரயில்வே மினிஸ்டர் இருப்பார். ஸோ அவர் வந்து அதுக்கு தலைமை நிர்வாகியாக இருப்பார். ரயில்வேக்கு தலைமை நிர்வாகியாக கேபினெட் அமைச்சர் இருப்பார். ப்ளஸ் ரயில்வேல இன்னும் சில அமைச்சர்களாக இருப்பாங்க, இணை அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க. சரிங்களா? ரயில்வே இணை அமைச்சர் அப்படின்னு பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான கேட்டகரியும் அமைச்சரவையில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அதாவது தலைமை அமைச்சர்கள் தான் வந்து கேபினெட் அமைச்சர்கள். அதே போல் முக்கியமான துறைகளான நிதி, உள்நாட்டு விவகாரம், வெளிநாட்டு விவகாரம், ரயில் போக்குவரத்து போன்றவற்றை இவர்களின் பொறுப்பில் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ மெயினாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவரை சொல்லுவோம். அப்புறம் உள்நாட்டு விவகாரம், வெளிநாட்டு விவகாரம், internal and external affairs. So இந்த ரெண்டு அமைச்சரவையும் அதுக்கு தனியாக ஒரு அமைச்சரவை தலைமை அமைச்சர் இருப்பார். அதுக்கப்புறம் ரயில்வே டிபார்ட்மெண்ட். ஸோ இதுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு அமைச்சர்கள் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியமான துறைகள். அடுத்து ராஜாங்க அமைச்சர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள் பல்வேறு துறைகள் அல்லது இலாக்காக்களுக்கு பொறுப்பாக திகழ்கின்றனர். இவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டால் ஒழிய கேபினட் கூட்டங்களில் கலந்து கொள்ள முடியாது. கேபினட் மினிஸ்ட்ரி கூட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கூட்டங்களில் வந்து இன்வைட் பண்ணால் மட்டும்தான் வந்து இவங்க வந்து பங்கு பெற முடியும். ஸோ இவங்களா போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து இணையமைச்சர்கள். இணையமைச்சர்கள் அப்படிங்கிறது என்னென்னா, கேபினட் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவியாக செயல்படுறவங்க தான் வந்து இணையமைச்சர்கள். சரிங்களா?